முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழிலிருந்து பத்து முடிய உள்ள இறைவசனங்கள் இன்றைய செய்தியாக நான் எடுத்துக்கொள்கின்ற பகுதி. இம்மக்களை எனக்கு தெரியும், வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள். வசனம் ஒன்பது. Bad, very bad, very very bad. மோசம், ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம், மோசத்திலையும் மோசம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் இந்த செய்தியை Gospel Healing Ministry வழியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விடுதலை பயண புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் மிக மிக ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு கொடுக்கிற பகுதி. அது ரொம்ப முக்கியமான பகுதி. நம் வாழ்வில் அடிக்கடி சந்திக்கிற ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்கும் அதுல. அதனாலதான் இதை நான் எடுத்துக்கொண்டேன் இன்னைக்கு. என்ன கேள்வி அப்படிங்கிறது, என்ன பதிலுங்கிறதும் அப்பொழுது தெரியும். இப்ப உண்மையில அந்த நிகழ்வு எதை பின்னணியில் இருக்கிறது என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மோயிசன் பத்து கட்டளை பெறுவதற்கு சீனாய் மலைக்கு போறார். அவரு போய் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது. காலதாமதம் ஆன உடனே இங்க இருக்கிற மக்கள் வழி நடத்தி கூட்டிட்டு வந்தாரே, மோயிசன் கூட்டிட்டு வந்த இந்த இஸ்ரேல் மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிறாங்க. இவர் வர காலம் தாமதம் ஆன உடனே இவர்கள் தங்கள் கைகளில் உடலில் கொண்டு வந்திருந்த அனைத்து நகைகளையும் ஒன்றாக போட்டு ஒரு கன்றுக்குட்டி செய்கிறார்கள். கன்றுக்குட்டி செய்து அதை சுற்றி வந்து அதற்கு பலி செலுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மோயிசனும் கடவுளும் சீனாய் மலையில இருக்கிறாங்க. கடவுள் அங்கிருந்து பார்த்து சொல்ற வசனம் தான் இந்த பகுதி. அங்க போய் பாரு, உன் மக்களை பார். ஒரு வசனம் அதுல வருது, ரெண்டு வார்த்தை தான். அந்த ரெண்டு வார்த்தையும் முள்ளெடுத்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி. உன் மக்கள் வணங்கா கழுத்து உள்ளவர்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். வணங்கா கழுத்து, கழுத்து வணங்கல எல்லா ஆஸ்பத்திரியில தலை கட்டு போட்டுக்கிட்டு தான் இன்னைக்கு இருக்கணும். நல்லா யோசிக்கணும். கடவுளுக்கு முன்னால் நீ தலை வணங்கணும்.
அப்படிலாம் இன்னைக்கு இல்ல. வணங்கா கழுத்துள்ள மக்கள் எப்படி தங்கள் வாழ்வை அப்படியெல்லாம் அமைத்துக் கொண்டார்கள், எப்படிலாம் கூட்டிட்டு வந்தோங்கிறது கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காதவர்களா இருக்காங்க. அவர்கள் எப்படி செயல்பட்டு இருக்கிறார்கள் பார். இங்க நான் சொல்ல வர்ற செய்தி உங்களுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஒரு கன்று குட்டியை செய்து அங்க அந்த வசனத்தை நல்லா வாசிக்கணும். அந்த வசனம் தான் முக்கியமான வசனம். எட்டாவது வசனம் அவங்க வருகிறது. நான் கட்டளையிட்ட நெறியிலிருந்து இதற்குள்ளாகவே விலகி அவர்கள் தங்களுக்கென்று ஒரு கன்று குட்டியை வார்த்து கொண்டார்கள். அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு, இஸ்ரவேலே, எகிப்து நாட்டினின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று கூறினார்கள். புரியுதா? சிலை வழிபாடுன்னா என்னன்னு புரியுதா? நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க இன்னைக்கு, அதுக்குதான் நிறைய பேர் கிளம்பி வேற வந்திருக்கிறாங்க. இதை தவிர வேற செய்தியும் கொடுக்க தெரியாது. உண்மையா எது சிலை வழிபாடு? இதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சிலை வழிபாடு செய்கிறார்கள் என்கிற ஒரு பெரிய புரளி. எங்கேயாவது இத்தனை ஆண்டுகளில் திருத்தந்தை இத்தனை திருத்தந்தையர்கள் எத்தனையோ கடிதங்கள் எழுதியிருக்கிறார்கள், மடல்கள் எழுதியிருக்கிறார்கள், என்சைக்ளிக்கல் கொடுத்திருக்கிறாங்க, நிறைய கற்பனைகளை கொடுத்திருக்கிறாங்க, மறை உண்மைகளை கொடுத்திருக்கிறாங்க. அத்தனை டாக்குமெண்ட்டையும் எடுத்து பாரு, யார் வேணாலும் பாருங்க. எந்த இடத்திலாவது ஒரு சுருவம் வைத்திருந்தால் அது சிலை வழிபாடு, அதை வணங்குவது சிலை வழிபாடு என்று சொல்லப்பட்டிருக்குதான் பாருங்க. கிடையவே கிடையாது. என்ன, அந்த ஒரு உருவத்தை வைத்திருப்பது it's a visible sign. Invisible கண்டுபிடிப்பதற்கான விசிபிள் சைன், அது ஒரு அடையாளம். வீட்டுல அப்பா போட்டா மட்டும்தான் அதான் அப்பாவா? அங்க எது தெரியுமா சிலை வழிபாடாக மாறுகிறது? அந்த இஸ்ரேல் மக்கள் செஞ்சாங்களே, தங்களுக்கென்று ஒரு கன்றுக்குட்டியை செய்து, அது வந்தது அப்படிதான் ஆத்தோட வந்துச்சு இல்ல. செங்கடலை கடந்து வரும்போது நீ எகிப்துல இருந்து நீ போ, எதையாவது இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு ஓடு, அள்ளி எடுத்துட்டு போயிரு, தயவு செஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லி பார்வோன் மன்னன் சொன்னப்ப கையில கிடைச்சது காலில் கிடைச்சது அங்க இருந்தது இங்க இருந்ததெல்லாம் வாரி சுற்றிட்டு வந்தது. திரும்ப அங்க ஒன்றாக ஒரு கன்று குட்டியாக உருவானது. அந்த கன்று குட்டியாக உருவாக்கி கொண்டு என்ன சொன்னார்கள்? இஸ்ரவேலே, எகிப்து நாட்டினின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே, இதுதான் உன்னை எகிப்து நாட்டிலிருந்து கூட்டிட்டு வந்தது. அதேதான் இன்னைக்கு நாம பண்றது. சில நேரத்துல ஒரு உருவத்தை வைத்து விட்டால் இதுதான் தெய்வம் என்று நீ சொன்னால் சிலை வழிபாடு.
அப்படி யாரும் திருச்சபை இது வரைக்கும் சொல்லல. நீங்களா தப்பா நினைச்சுக்கிட்டு தப்பா உருவாக்க கூடாது, நீங்களாவே பொருளை கலப்பக்கூடாது. அப்படிலாம் இங்க திருச்சபையில் இது வரைக்கும் சொல்லப்படலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அடையாளத்தை ஒன்று வைத்திருக்கிறோம். அது நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, அன்னை மரியாளை, புனிதர்களை, ஒரு பாடுபட்ட சிலுவை வைக்கப்பட்டிருக்கின்ற இயேசுவின் பாடுகளை, இது அதை வெளிப்படுத்துது. நம்முடைய ஊனக்கண்களால் பார்ப்பதற்காக அது நமக்கு வெளிப்படுத்துற ஒரு அடையாளம் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. எப்ப இதுதான் அப்படின்னு நீ சொல்றியோ, பணத்தை வச்சுட்டு இதுதான் என் தெய்வம் என்று நீ சொன்னால் அது சிலை வழிபாடு. சின்ன பேர் தெளிவா சொல்லுவார். அது பேர் வேணும் எனக்கு, புகழ், பேர் புகழ் தான் எனக்கு முக்கியமானது, அதை விட வேற எதுவுமே கிடையாதுன்னு நீ சொல்லிட்டீங்கன்னா அதுதான் உனக்கு சிலை வழிபாடு. இப்படி எதை சிலை வழிபாடு என்று நீங்கள் யோசியுங்கள். அப்படிப்பட்ட மக்களாக இருந்தார்கள். அதனாலதான் கடவுளுக்கு அதெல்லாம் பொறுத்துக்க முடியல. அங்க சொன்னார், ஐயோ இவர்களை பாரும், இவர்கள் செய்கிற தப்ப பாரு, வணங்கா கழுத்து உள்ளவர்கள். Bad, very bad, very very bad, மோசம், ரொம்ப மோசம். இதுல இருந்து வெளில வரத்துக்கு தான் மோயிசன் நமக்காக பரிந்து பேசினார் அன்று இஸ்ரேல் மக்களுக்காக. இன்று நாமும் பரிந்து பேசுவோம். அவ்வளவு மோசமாலாம் நம்ம போயிடக்கூடாது. நம்மளை பார்த்து கடவுள் வணங்கா கழுத்து உள்ளவன், வணங்கா கழுத்து உள்ளவள் என்று சொல்லிவிடாத அளவுக்கு நாம் ஆண்டவருக்குரியவர்களாக இருப்போம்.